ஹாய், வணக்கம். இன்றைக்கு கணக்கு தகவல் ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு தகவலோடு வந்திருக்கிறேன். ரெண்டு மூணு தகவல். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் பிரதானிகள், முன்னாள் பிரதமர்கள், இப்படி பலதையும் எடுக்கலாம். அவர்களுடைய பாதுகாப்பு செலவினங்கள், அவர்களுடைய அடியாட்கள், அடியாட்கள் பாதுகாப்பு வீரர்கள் வீரர்கள் இவர்களுக்கெல்லாம் எக்கச்சக்கமான செலவை இந்த அரசாங்கம் முதல் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செய்து கொண்டிருந்ததாகவும் இதை எல்லாவற்றையும் நிப்பாட்ட வேண்டும் என்று சொல்லி அனுரகுமார திசநாயக்காவுடைய ஜனாதிபதி பதவி தே தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு அவர்களுடைய அவருடைய அந்த மூன்று அமைச்சராக இருக்கைகளில் ஒரு தகவலை வெளியிட்டிருந்தவ, இப்படித்தான் நடக்க போகுதுன்னு சொல்லி. இதுக்கு பிறகு சில வேளையில் இது சொல்லி இப்படி சொல்லி வாக்கு வாங்குறதுக்கு வாக்கு வாங்கி அவர் பாராளுமன்ற தேர்தலில் வெல்லுறதுக்கோ இப்படி சொல்லுறார் என்று சொல்லியும் ஒரு கதை ஒன்று இருந்தது. ஆனால் அவர் கொள்கை ரீதியாக இந்த வாசஸ்தலங்கள், இந்த எம்பிமாருடைய கூடுதலான கொடுப்பனவுகள் எல்லாம் எல்லாம் களையப்படும் என்று சொல்லி ஒரு செய்தியை சொல்லியிருந்தவ அது நடந்திருக்குது. இப்போ ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு கிட்ட தொண்ணூற்றி மூன்று கோடி ரூபாவை இந்த இந்த இலங்கை அரசாங்கம் அந்த பாதுகாப்பு செலவுக்கு என்று சொல்லி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செலவு செய்திருக்குது. இந்த செலவில் அந்த தொண்ணூற்றி மூன்று கோடி ரூபாய் செலவில் மஹிந்த ராஜபக்சவுக்கு மட்டும் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாவும், சந்திரிகா கம் பண்டாரநாயக்கா குமாரன் துங்காவுக்கு ஒன்பது கோடி ரூபாவும் செலவு செய்யப்பட்டிருக்குது வருடா வருடம். அதை விட மைத்திரிபால சிறிசேனவுக்கு ஒரு தொகை, மற்றது ரணில் விக்ரமசிங்காவுக்கு இன்னும் ஒரு தொகை, அதே போல் கோத்தபாயாவுக்கு இன்னொன்று தெரியலை, அவர் இப்போ நாட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனுடைய அவர்களுக்கான வாசஸ்தலங்கள், அவருக்கான பாதுகாப்பு செலவுகள் இப்படி செய்திருக்குது. இதில் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மஹிந்த ராஜபக்சவுக்கு மட்டும், மற்றது சந்திரிகா குமா அம்மாவுக்கு வந்து ஒன்பது கோடி ரூபாவும் செலவு செய்யப்பட்டு இவை ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய் போயிருக்கும். அதை விட மற்ற காசு தான், மற்ற தொண்ணூற்றி மூன்று கோடி ரூபான்னு சொல்லிக்கு இந்த நாற்பது கோடி ரூபாய் போனால் மீதி காசு வந்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய் மற்றவர்கள் அனுபவிக்கணும் என்று தான் நினைக்கிறேன். அதை அதை பற்றின சின்ன சின்ன எப்படி எப்படியான தரவுகள் என்றதை பற்றி நான் அடுத்ததாக வருவோம். இதில் வந்து ரணில் விக்ரமசிங்காவுக்கு அவருக்கு நிறைய வாகனங்கள், நிறைய டாக்டர்மார் வேணும், தனக்கு சமைக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு சமையல்காரர் வேணும், எட்டு டாக்டர் வேணும், மற்றது பதினஞ்சு இருபது வாகனம் வேணும், இப்படியெல்லாம் ரணில் விக்ரமசிங்கா சொல்லியிருந்தவர் உங்களுக்கு தெரியும். அவைகளை இதில் சேர்க்கையில் இதில் வந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு செலவழித்த முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா, சந்திரிகா வேண்டிய ஒன்பது கோடி ரூபா போக அவர்களுக்கு மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு வருடத்துக்கு டீசல் செலவு ஒன்று இருக்குது, மற்றது டெலிஃபோன் செலவு அதுகள் இருக்குன்னு சொல்லிட்டேன், உங்களுக்கு சொல்லிட்டேன். அவர்கள் கொடுத்த வாகனம், அவருக்கு கொடுத்த வாகனம் வந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு வந்து பதினெட்டு ரெண்டு பதினெட்டு வாகனங்கள் வழங்கப்பட்டிருக்குது. அவற்றை பாதுகாப்புக்காக பதினெட்டு வாகனங்கள் எந்த நேரமும் தயார் நிலையில் டீசல் அடித்து புல் பண்ணி போட்டு இல்லை பெட்ரோல் அடித்து புல் பண்ணி போட்டு நிற்கக்கூடியதாக பதினெட்டு வாகனங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்குது. அதே போல் சந்திரிகாவுக்கும் எட்டு வாகனங்கள் தொடர்ந்து அவருக்கு முச்சக்கர வாகனங்கள் கூடி இருந்திருக்கு, மோட்டார் பைக் வாகனங்கள் இருந்திருக்குது. காரில் போய்க்குள்ள சைட்டால் போய் பாதுகாப்பு கொடுக்குறதுக்கு போலீஸ் அது அதிரடி படைக்காரர் போகிறதுக்கு நாலஞ்சு மோட்டார் பைக் இருந்திருக்குது, ரண மஹிந்தவுக்கு இருந்திருக்குது. அதே போல் அவருக்கு மு முச்சக்கர வாகனங்கள் இருந்திருக்குது. மரக்கறி வாங்க சந்தைக்கு போகிறோண்டா ஒரு ஆளை விட்டு வாங்குறது, போலீஸ்கார் போய் வாங்கி கொண்டு வரான்னு சொன்னால், நாயை குளிப்பாட்ட வேணுமென்று சொன்னால், இதுகளுக்கு எல்லாம் மு முச்சக்கர வாகனங்களும் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டிருந்திருக்குது. இந்த வாகனங்களுக்கான எரிபொருள் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆயிரத்தி எழுநூறு லிட்டர் ஒரு மாதம் ஒன்றுக்கு ஆயிரத்தி எழுநூறு லிட்டர் டீசல், ஆயிரத்தி எழுநூறு லிட்டர் டீசல், ஆயிரம் லிட்டர் பெட்ரோல். இதை தவிர இன்னும் சூப்பர் பெட்ரோல் ஒரு கொஞ்சம் ஒரு முந்நூறு ஐநூறு லிட்டர் என்று சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. இது இப்படி இது பொதுவாக ஒரு ஆயிரத்தி எழுநூறு லிட்டர் டீசலும் ஆயிரம் லிட்டர் பெட்ரோலும் அப்படியே மாதம் மாதம் வழங்கி கொண்டிருந்திருக்கணும் ம மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு. சந்திரிகாவுக்கு வந்து மாதம் மாதம் அவருக்கு வந்து ஐநூறு லிட்டர் லிட்டர் பெட்ரோல், ஐநூறு லிட்டர் டீசல் அவருக்கு வழங்கப்பட்டிருந்திருக்குது. இது இந்த ரெண்டு பேருக்குடைய தகவல். அதை விட மைத்திரிபால சிறிசேன இருக்கிறார், கோத்தபாய ராஜபக்ச இருக்கிறார், ரணில் விக்ரமசிங்கே இருக்கிறார். இவர்களுடைய செலவுகள் தனித்தனியாக இருக்குது. ஆனபடியால் இப்போ இந்த அரசாங்கம் முதலாவதாக அந்த வாகனங்களையும் குறைச்சி இந்த பாதுகாப்பு வீரர்களையும் நிறைய பேரை வெளியேற்றி இருக்கணும், குறைச்சிருக்கணும். இதில் வந்து இதில் வந்து அறுபத்தி ஒரு வீரர்கள் இப்போ மஹிந்த ராஜபக்சவுக்கு பணியில் இருக்கணும். அவருக்கு ஏற்கனவே இருந்தது நூற்றி பதினாறு வீரர்கள் இருந்தவை. அதிரடிப்படை போலீஸு அப்படி இரத பணி அப்ப வீரர்களாக நூற்றி பதினாறு வீரர்கள் இருந்த இடத்துல இன்றைக்கு அறுபத்தி ஒரு பேரை வச்சுட்டு மிச்ச பேரை திருப்பி எடுத்தாச்சு. அதே போல் சந்திரிகா அம்மையாருக்கு ஐம்பத்தி எட்டு வீரர்கள் இருந்திருக்கணும். போலீஸு அதிரடிப்படை புலனாய்வு அப்படியெல்லாம் புலனாய்வு கூடி இருக்குது. அவையில் புலனாய்வுத்துறை போலீஸும் இருக்குது. அவைகளில் எல்லாம் அவைகளில் ஐம்பத்தி எட்டு பேர் இருந்ததில் அவருக்கு வந்து ஐம்பத்தி ஒன்றாக குறைச்சிருக்குது. மிச்ச பேர் ஏழு பேரை குறைச்சிருக்கணும். இதில் மைத்திரிபால சிறிசேன மற்றது அவர்களுடைய கணக்கு இங்கே இதில் வர இல்லை. ஆக சபாநாயகர் அசோக் ரன்வல அவர் வந்து வசீதா பல்கலைக்கழகத்தில் ஜப்பானில் போய் கலாநிதி பட்டம் பெற்றவர் என்றும் கலாநிதி பட்டம் பெற்றவர் என்று சொல்லியும் அந்த கலாநிதி பட்டத்தை அவர் பாராளுமன்ற தேர்தலில் நிற்கிறதுக்கு முதலே ச சப்மிட் பண்ணி அதையும் அதை த தகவல் அடிப்படையில் கல்வி தகமை என்று சொல்லி கொடுத்திருந்தவர் என்று சொல்லியும் அது பொய்யான தகவல் என்று சொல்லி அதை கண்டுபிடிச்சிட்டணும் என்று சொல்லி அந்த கலாநிதி பட்டம் இல்லை பொய்யான தகவல் என்று சொல்லி அவர் உடனடியாக இவர் பொய் சொன்னவர். ஏன்னா இந்த பாராளுமன்றத்தின் சபாநாயகராக இருக்க முடியாது. இந்த நாட்டில் முதலாவது ஜனாதிபதி, ரெண்டாவது பிரதமர், மூன்றாவது சபாநாயகர் தான் கணிக்கப்படுகினும். ஆனபடியால் இவர் மூன்றாவது நிலையில் உள்ள ஒரு உயர் பதவியில் இருக்கிறவர், இவருக்கு அடுத்து தான் உயர் நீதிமன்ற நீதிபதி வருவார் என்று சொல்லி இது அஞ்சு வருட பதவியாக இருந்தாலும் அந்த இருக்கும் வரைக்கும் அந்த அரசாங்கம் இருக்கும் வரைக்கும் ஐந்து வருட பதவி என்றால் ஜனாதிபதி அஞ்சு வருடம், மற்ற பிரதமர் அஞ்சு வருடம் இருக்கிற மாதிரி இந்த ஏன்னா சபாநாயகரும் அஞ்சு வருடம் இருப்பார். இந்த அஞ்சு வருடங்களும் இருக்கிறதா இருந்தாலும் இந்த உயர்நீதிமன்ற நீதிபதி அவர் தொடர்ந்து அவருடைய ஆய் அவருடைய பென்ஷன் காலம் வரைக்கும் இருந்தாலும் அந்த தகவ தகவல் தகமை அடிப்படையில் அவர் அவ தகமையில் முதலாவது ஜனாதிபதி, ரெண்டாவது பிரதமர், மூன்றாவது சபாநாயகர், நாலாவது உயர் நீதிமன்ற நீதிபதி என்று தான் ஒரு கணிப்பு சொல்லுவது. அப்படி இருக்கிற ஒருவர் பொய் சொல்லிட்டார். ஆனபடியால் இவர் இந்த நாட்டிலே ஒரு பதவியில் இருக்கிறதுக்கு தகுதியற்றவர் என்று சொல்லி எதிர்கட்சிகள் என்ன செய்திருக்கு, தாங்கள் வெளிநடப்பு செய்வோம் அல்லது நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவோம் என்று சொல்லி எல்லாம் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்க இது சிக்கலில் வரும் என்று சொல்லி நினைச்சு போட்டு அவர் என்ன செய்திருக்கிறார், நேற்று உடனடியாக தான் ராஜினாமா செய்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கிறார். அவர் சில பேர் உள்ளுக்கு சொல்லினும் என்னென்னு சொன்னால் தான் அவர் பட்டம் பெற்றவர் தான், பட்டத்தை தாங்கள் கொண்டு வந்து சமர்ப்பிக்கும் வரைக்கும் அவர் அதில் இருக்கிறார், அல்லது என்னவோ தெரியலை ஏதோ நடந்து போச்சுது என்று சொல்லி ஒரு சப்புக்கட்டு கட்டியிருக்கணும். என்னென்னு தெரியலை. இப்போ இன்றைய நிலைவரத்தில் அசோக் ரன்வல சபாநாயகராக இல்லை. இது அடுத்தவர் பார்லிமெண்ட் இரு அமர்வுக்கு வேறு ஒரு சபாநாயகரை தெரிவு செய்யப்படும் என்று நம்பலாம். அடுத்து நான் நேற்று திங்கட்கிழமை வடமாகாணத்தின் அபிவிருத்தி குழு குழு கூட்டம் நடந்தது. பிரதேச சபை மண்டபத்தில் நடந்தது. இது இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் முன்னிய காலங்களிலே நடக்கிறது தான். முந்தி நடந்தது என்று பார்த்தால் முந்தி அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தின் குழு அபிவிருத்தி குழு அபிவிருத்தி குழு தலைவராக இருந்தவர் டக்ளஸ் தேவானந்தா. அவர் ஒரு கால ஏதோ கூட்டம் நடந்ததா தெரியுது. அதில் யார் கேள்வி கேட்டதுக்கு அவர் வாயை மூடிக்கொண்டு ரெண்டு அடித்து போன மாதிரியான ஒரு ஒன்றும் இருந்தது. அது அந்த இடத்துல தானோ இன்னும் ஒரு இடத்துலையோ தெரியல, தவறான தகவலோ தெரியல. அவர் ஒரு இடத்துல அடக்கி இருக்க சொல்லி சொன்னவர். அதே போல் தான் அவர் முந்தி என்றால் டக்ளஸ் தேவானந்தா வாரார் என்று சொன்னால் கொஞ்சம் பயத்தில் இருந்தவர், ஆக்கள்லாம் பயத்தில் இருந்தவர். ஆனபடியால் அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்ததை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். அபிவிருத்தி குழு கூட்டத்தை ஒரு வெளிப்படையாக ஒன்றும் நடந்தாக நேற்று வந்து அபிவிருத்தி குழு கூட்டத்தின் தலைமை தாங்கி வகித்தவர் மீன்பிடித்து வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம்_சந்திரசேகரன் அவர்கள். பக்கத்தில் ஆளுநர் இருக்கிறார், நாகலிங்கம் தேவநாயன் இருக்கிறார், இந்தியாவில் பிரதீபன் வந்து மருதலிங்கம் பிரதீபன் அரசாங்க அதிபர். அவர்கள் தலைமையில் அந்த கூட்டம் நல்லா நடந்தது. அந்த கூட்டத்தில் நிறைய வாத பிரதிவாதங்கள் நடந்தது, நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டது, நிறைய க நிறைய கேள்விகள், நிறைய செய்திகளும் வெளியில் வந்தது. அந்த கேள்விகளால் கேள்வி ஒன்று பிறந்தால் தான் பதில் ஒன்று பிறக்கும் என்று சொல்கிறது. கேள்வி கட்டாயம் வேணும். கேள்விகள் நடந்தது. அந்த கேள்விகள் மூலம் கணக்கு விடையளிக்கப்பட்டிருந்தது. ரெண்டு நாளைக்கு முதல் பெரிய ஆஸ்பத்திரி யாழ்ப்பாணம் பெரிய போதனா வைத்தியசாலையில் பணிப்பாளர் சத்தியமூர்த்தியிட்ட போய் டொக்டர்._அர்ஜுனா ராமநாதன் தகாத முறையில் நடந்து கொண்டார் என்று சொல்லி ஒரு குற்றஞ்சாட்டி அதை ஏன் போனவர் என்று சொன்னால் அந்த நூற்றி எழுபது பணியாளர்கள் சம்பளம் கொடுக்கப்பட இல்லை, அவர்களை மூன்று வருடமாக வச்சு துஷ்பிரயோகம் செய்யணும் என்று சொல்லி கேட்டான்னு சொல்லி இவர் சொல்கிறார். அப்போ ஆனபடியால் இது வந்து இப்படியான கேள்வி ஒன்று வந்தபடியால் தான் இந்த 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 அனுராவின் அரசாங்கம் வந்தபடியால் இப்படி கேள்வி கேட்கக்கூடிய இருந்திருக்கு. முந்தின காலத்தில் நட முடியாது, கேள்வி கேட்கக்கூடிய இருந்திருக்கு, கேள்விக்கு மறுமொழி சொல்ல வேண்டி இருக்குது. மழை மறுமொழி சொல்கிறார்கள் ஊழல்வாதிகளாக இருந்திருக்கணும். ஆனபடியால் மறுமொழிகளை அப்படியே திரட்டி இப்போ திருப்பி பிரட்டி அடித்து தான் சொல்ல வேண்டியிருக்கு. அவை எல்லாத்தையும் நேரடியாக சொல்ல முடியாது. சொன்னால் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஓட்டைகளால் அவைகள் புலவு செய்தவையாக தான் இருப்பினும் இருக்குது. அதனுடைய அர்ஜுனா ராமநாதனுக்கு கையோங்கி பண்ண மாதிரி அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் ஒரு இடத்துலையும் அர்ஜுனா ராமநாதனை என்ன செய்யலாம்டா ஏதாவது ஒன்று சத்தம் போடுறாரு அவர் அப்படி இப்படி என்று சொல்லலாமே தவிர மற்றபடி நியாயம் சொல்ல முடியாத மாதிரி தான் இருந்தது. ஏன்னு சொன்னால் அர்ஜுனா ராமநாதன் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறபடியால் அவர் இன்னும் கை சுத்தமாக இருக்குது. அவர் ஒரு ஊழல்வாதியாக இன்னும் அறியப்படவில்லை. அவரும் இன்னும் ஒரு மூன்று வருடம் அஞ்சு வருடம் போனால் சில வழக்குகளில் எங்கே எங்கேயோ ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டுப்பட்டாருண்டா அவர் கதைக்க முடியாமல் இருக்கும். ஆனபடியால் இப்போ கதைக்கக்கூடிய இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இந்த இந்த வடக்கு மாநிலத்தில் இருக்கிற பிரச்சனைகளை இந்த யா சாவகச்சேரியில் இருந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அந்த ஆஸ்பத்திரியில் உள்ள அந்த குளப்படியாக இருக்கட்டும், இந்த யாழ்ப்பாணம் பெரிய ஆஸ்பத்திரியில் நடந்த இந்த இந்த புரண்டிய புரண்டிய வேலை செய்ய வேண்டிய வேலை செய்து சம்பளம் கொடுக்காத இந்த மக்களுக்காக இருக்கட்டும் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு இந்த அர்ஜுனா ராமநாதன் ச குரல் கொடுத்தது நிச்சயமாக நூறு வீதம் சரியாக இருந்திருக்கு. அவர்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கிறண்டா இந்த இவருடைய குரலால் தான் கிடைச்சிருக்கு கிடைக்கும் கிடைக்கும் கிடைச்சிருக்கும் என்று தான் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மக்கள் எல்லாம் இந்த கூட்டம் முடிஞ்ச அப்புறம் அபிவிருத்தி சபை கூட்டம் முடிஞ்ச பிறகு வெளியில் போய் போகைகளை பார்த்தால் அந்த மக்கள் போராட்டத்தில் இருக்கிறோம். போராட்டத்தில் இருக்கிற கடல் தொழில் மீன்பிடி மீன்வளத்துறை அமைச்சர் வெளியில் போகிறார். வெளியில் போய் அவர் சொல்கிறார், எல்லாரையும் பார்த்து நீங்கள் ஒன்று யோசிக்க தேவையில்லை, கவலைப்படாதேங்கோ, இந்த நாட்டில் முதல்ல இந்த அரசாங்கங்கள் இப்படி செய்து போட்டது, ஆனபடியால் இதை பற்றி எங்களுக்கு தெரியாது, இனி வர்ற காலங்களில் பார்ப்போம். பிறந்தநிலையில் உள்ள ரசாயன தொழிற்சாலை திறக்கப்படும், அதில் வேலை செய்கிறதுக்கு அதில் உற்பத்திகளை செய்கிறதுக்கான திட்டம் எங்கள்கிட்ட இருக்குது. காங்கேசன் துறையில் உள்ள சீமெந்து தொழிற்சாலை திறக்கிறதுக்கு இருக்கிறோம், அதை திறக்கிறதுக்கானதும் அதில் அந்த அபி உற்பத்தி செய்கிறதுக்கான திட்டம் எங்கள்கிட்ட இருக்குது. இதே போல் இன்னும் வேறு வேறு தொழில்கள் எல்லாம் செய்ய இருக்குது. அதனுடைய எல்லாருக்கும் வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம் என்று சொல்லி ஒரு நல்லொரு ஒரு பதிலையும் சொல்லி அந்த எழுப நூற்றி எழுபது பேருக்கான கொடுப்பனவுக்கு ஏதோ ஒன்று தான் பார்ப்பேன் என்று சொல்லி போட்டு போயிருக்கிறார். வேலைக்கு நீங்கள் போக வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். நல்ல ஒரு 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 பதிலாக இருந்தது. வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னால் அந்த ஆஸ்பத்திரியில் உள்ள உதவியாளர்களாக வேலை செய்தவர்கள் வேலைக்கு போகாமல் நிற்கிற பட்சத்தில் அங்கே பெரிய ஆஸ்பத்திரியில் ஒரு ஆப்ரேஷன் செய்கிறதுக்கான உதவியாளர், ஒரு கிளீனிங் செய்கிறதுக்கான உதவியாளர், ஒரு வேறு ஒரு உணவு கொடுக்கறதுக்கான உதவியாளர், இன்னும் பல பல உதவியாளர்களாக இந்த நூற்றி எழுபது பேரும் வேலை செய்தவர் இவர்கள் திடீரென்று நின்றோடனே அவைகளுக்கு ஒரு பற்றாக்குறை வரும். அப்போ ஒரு முப்பது பேரை திருப்பி எடுக்கிறதா இருந்தாலும் முப்பது பேருக்கு அப்போ அப்பாயின்மெண்ட் செய் வச்சு அப்பாயின்மெண்ட் ஒன்று கொடுத்து ஒரு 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 ஒன்றை பதிவு செய்து அவைகளை வேலைக்கு அமர்த்த வேணும். அவைக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரியான ஒரு வேலையை ஒரு நிரந்தரமான பதவி கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கும் என்றதை கருத்தில் கொண்டு அவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் அதுக்கு வேலைக்கு போகாமல் இருக்கிற நல்லது, அவை கூப்பிட்டா இதண்டலாம் சொல்லி. அப்போ மக்கள்கிட்ட எங்களுக்கு குறைகள் இருக்குது. என்ன சொன்னால் மக்கள் எங்களை என்ன சொன்னால் நாங்கள் போய் ஒரு ஒரு வாலண்டியர்ஸாக வேலை செய்தால் எங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும் வேலைக்கு. வறுமை, வேலை வேணும், பிள்ளை குட்டி இருக்குது, அப்படியானதான் அந்த குடும்ப பொம்பளைகளும் அந்த அந்த குடும்பம் கல்யாணம் கட்டின ஆம்பளைகளும் தான் நாங்கள் கூடுதலான ஆட்கள் இருக்குது, எல்லாம் கிராஜுவேட்டாக இருக்கணும். அப்போ அவர்கள் என்ன இருப்ப வேண்டாம். இந்த நாட்டில் இப்படித்தான் வேலை கிடைக்கக்கூடிய இருக்கும், எல்லாம் ஊழல். அப்படியானதில் அவைகள் போனதில் அவைகள் தவறும் இல்லை. ஆனபடியால் சட்டப்படி பார்த்தால் அவைகள் ஏன் போனனி என்ற ஒரு கேள்வி இருக்கும், அதெல்லாம் கேட்க முடியாது. ஆனபடியால் ஒரு நல்லது நடக்கும். இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நிறைய அதிகாரிகள் ப எனக்கு மறுமொழி சொல்ல முடியாமல் இருந்ததெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவைகள் எல்லாருக்கும் ஒரு திருத்தத்துக்கு ஒரு வழி வகுத்திருக்குது இந்த அனுரகுமார திசநாயக்கானுடைய அரசாங்கமும் இந்த அர்ஜுனா ராமநாதன் போல ஒரு கிளர்ச்சியாளரும் நல்லதுதான். அவர் அர்ஜுனா ராமநாதன் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டும் என்றதுதான் என்னுடைய விருப்பம். அதை பற்றி தான் நான் எழுதினா சில பிள்ளை சில பேருக்கு பிடிக்கிற இல்லை, உண்மை அப்படித்தான். ஏனென்றால் கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு மாதிரி போக வேறு மாதிரி வேறு மாதிரி யானை பதில்கள் வரும். கதை ஆக்கள் மக்கள் மக்கள் மத்தியில் எண்ணங்கள் உருப்படும் என்றதுக்காக சொன்னது, மற்ற முடியும் ஒன்றும் இல்லை. அதை கூடி எனக்கு வேண்டாம் தான் நினைக்கிறேன், கதைக்கு வேண்டாம் தான் நினைக்கிறேன். ஆனபடியால் இந்த அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கம் வந்து இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த நூற்றி எழுபது பேரை பற்றி தான் நிறைய பேர் கதைச்சு கொண்டு வந்தவ அவைகளுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆஸ்பத்திரியில் ஒரு முப்பது நாற்பது பேருங்களால் நிச்சயம் வேலை கிடைக்கும். இரண்டு நாள் அவர் ராமலிங்கம்_சந்திரசேகரன் அதை கவனத்தில் எடுத்திருக்கிறார். ஆளுநரும் கவனமாக உன்னிப்பாக அதை பார்த்து கொண்டிருந்திருக்கிறார். மற்றது அரசாங்க அதிபரும் அதில் இருந்திருக்கிறார். இவர்களுக்கு ஏதாவது கொடுக்க இல்லை என்று சொன்னால் இது அரசாங்க மட்டத்தில் மேல் மட்டத்தில் போய் ஒரு கேள்விக்குள்ளாக்கப்படும். இவர்கள் குற்றவாளியாக காணப்படுவினும், இந்த இந்த அதிகாரிகள் குற்றவாளிகளாக காணப்படுவினும், அதுக்கு பயப்படுவார், ஆளுநர் கூட பயப்படுவார் என்று நினைக்கிறேன். அதனுடைய ஒன்று நடக்கும், நல்லது நடந்தபடியாக நல்லது. இவ்வளோ தான் இன்றைக்கு செய்தி. மகிழ்ச்சியோடே இருப்போம், மகிழ்ச்சியானதை சிந்திப்போம், மகிழ்ச்சியானதை பற்றி கதைப்போம் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய சேனலுக்கு புதுசாக இன்றைக்கு இப்போ திடீரென்று திடீர் புதுசாக வாரார்கள் வாரவர்கள் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கோ, பெல் ஐக்கோனை அழுத்தி விடுங்கோ, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ. நன்றி. இன்னொரு செய்தியில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.